மீனராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான வாரப்பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து 27ஆம் தேதி சனிக்கிழமை வரைக்கும் வரக்கூடிய பலன்களை முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மீன ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் மீன ராசிக்கு 4வது பாவகத்தில் புனர்பூச நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய தன்னுடைய சுயசாரம் 3வது பாதம், புனர்பூச நட்சத்திரம் 3வது பாதம் 86 டிகிரியில் இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 5வது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் அவர் தான் நாள் கிரகம். நாள் கிரகம் உங்கள் ராசிக்கு 6வது பாவகத்தில் ஞாயிற்றுக்கிழமை மாதம் பிறக்கப்படுதுன்னா ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 4 மணி வரைக்கும் மீனராசி நண்பர்களுக்கு நல்லது பண்ணாது. ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 4 மணி வரைக்கும் முக்கியமான முடிவுகள் எடுக்கணுன்ற எண்ணங்கள் வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருக்கிறது நல்லது. ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 4 மணிக்கு மேலே திங்கக்கிழமை ஃபுல்லாக, செவ்வாய்க்கிழமை ஃபுல்லாக, புதன்கிழமை அதிகாலை வரை புத்திர பாக்கியத்தில் இருக்கிற தடைகள் சரிப்படுத்தும். உங்கள் ராசிக்கு 5வது பாவகத்துக்கு அதிபதி புத்திர ஸ்தானாதிபதி உங்கள் ராசிக்கு 7வது பாவகத்தில் திருமண ஸ்தானத்தில் திருமண ஸ்தானாதிபதி ஆட்சி உச்சம் பெற்று மூல திருகோணத்தில் இருக்கக்கூடிய தருணத்தில் புத்திர ஸ்தானாதிபதி திருமணஸ்தானத்துக்கு போய் திருமண ஸ்தானாதிபதியோடு சேர்ந்து உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய தருணத்தில் பிரமாதமான யோகத்தை இந்த பிரபஞ்சம் தரும். அதில் மாற்று கருத்து இல்லை. உங்கள் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு 4வது பாவகம் புதனுடைய வீட்டில் இருந்தாலும் 12வது பாவகம் சொல்லக்கூடிய ஐன சுகஸ்தானத்தை பார்க்கிறார். இதுவும் புத்திரபாகியம் ஏற்படுத்துறதுக்கு மிக உறுதுணையாக இருக்கும். பார்க்காத வைத்தியம் இல்லை சாமி, போகாத கோவில் குளம் இல்லை, கேட்காத ஜோசியம் இல்லை, யார் யார் என்னென்ன சொன்னாங்களோ எல்லாம் செஞ்சு போட்டாங்க, இது வரைக்கும் குழந்தை பாக்கியம் ஏற்படலைங்கன்னா உங்களுக்கு நான் கொடுக்குற டைம் சரியா வர ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 4 மணியில இருந்து திங்கக்கிழமை முழுமையாக, செவ்வாய்க்கிழமை முழுமையாக, புதன்கிழமை அதிகாலை 3 மணி வரைக்கும் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கான தருணத்தை உங்களுக்கான நேரத்தை கொடுக்க போகுது. பயன்படுத்திக்கோங்க. அது செயற்கையோ அல்லது இயற்கையோ அது உங்களுடைய பாடு. ஆனால் இந்த தருணத்தில் புத்திரபாக்கியத்தில் இருக்கிற தடைகள் முழுமையடையும். பூர்வீக சொத்தில் இருக்கிற சங்கடங்கள் சரியாகும். பாக பிரிவினை செஞ்சுக்கிடலாம். இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் மீனராசியில் பிறந்தவங்களுக்கு ஏற்படும். அதுபோக புதன்கிழமை அதிகாலை 3 மணியில இருந்து புதன்கிழமை பகல் ஃபுல்லாக, வியாழக்கிழமை பகல் ஃபுல்லாக, கிட்டத்தட்ட வெள்ளிக்கிழமை 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சாயந்தரம் 4 மணி வரைக்கும் புத்திர ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரனை குரு பார்க்கிறார். இதுவும் நல்ல நேரம்தான். வெளியூர் தொடர்புள்ள வேலை வாய்ப்புகள் வர்றது, வேலையில் இம்ப்ரூவ்மெண்ட்டு கொடுக்கறது, பதவி உயர்வு வர்றது, இடமாற்றங்கள் செஞ்சுக்கிறது, அப்போது இந்த நேரமும் புத்திரபாகிய வளர்ச்சிகள் கொடுக்க தான் செய்யும். ஏன்னா இந்த புத்திர ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் குடும்பஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாவோட சேர்ந்து சந்திரமங்கல யோகமாக குருவுடைய பார்வையிலிருந்து குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ நமக்கு குடும்பத்தில் அந்த கருத்து வேறுபாடுகள் இருக்கும் இல்லையா, அந்த கருத்து வேறுபாடுகள் சரியாகும். ஏற்கனவே மீனராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஏழரை சனி அப்படின்ற ஒரு விஷயத்தில் பொருளாதாரத்தில் பாதிப்பு ஏற்பட்டு கணவன் மனைவிக்குள்ளார சங்கடங்கள் கொடுத்துருக்கும். அந்த சங்கடங்களை சரிப்படுத்துறதுக்கான நேரம் இது. பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்கள் சரியாகும், மனஸ்தாபம் நீங்கும், மனக்கவலை நீங்கும், மன அழுத்தம் நீங்கும், உடல் உபாதைகள் சரியாகும். ஆக புதன்கிழமை அதிகாலை 3 மணிலிருந்து புதன்கிழமை ஃபுல்லாக, வியாழக்கிழமை ஃபுல்லாக, வெள்ளிக்கிழமை சாயந்தரம் 4 மணி வரை மீனராசியில் பிறந்தவங்களுக்கு பலவிதமான சாதகமான யோகம் கொடுக்கக்கூடிய நேரம். இதில் முக்கியமாக படித்த படிப்புக்குண்டான உத்தியோகம். இந்த மாதிரியான மாற்றங்கள் இந்த பிரபஞ்சம் வரக்கூடிய வாரத்தில் தரப்போகுது. இதில் மாற்று கருத்து கிடையாது. வெள்ளிக்கிழமை சாயந்தரம் 4 மணிக்கு மேலே சனிக்கிழமை ஃபுல்லாக, வெள்ளிக்கிழமை சாயந்தரம் 4 மணிக்கு மேலே சனிக்கிழமை ஃபுல்லாக அஞ்சாவது பாவகத்துக்கு அதிபதி ஒன்பதாவது பாவகத்தில் இருப்பதால் முன்னோர்களுடைய அனுகிரகங்கள் வந்து சேரும். மூதாதேவிகள், தாத்தா பாட்டி அப்பா அம்மா, மூதாதேவிகளுடைய அனுகிரகங்கள் வரக்கூடிய நேரமாக இருக்கும். இதில் மாற்று கருத்து இல்லை. ஏறத்தாழ வரக்கூடிய வாரம் மீனராசியில் பிறந்தவங்களுக்கு மிக அற்புதமான முறையில் அருமையான முறையில் இருக்கும்ன்றதுல மாற்று கருத்து இல்லை. அனுபவித்து சொல்லுங்க, ஆராய்ச்சி பலன் சொல்லியிருக்கேன். அது போக உங்களுடைய சுய ஜாதகம் பார்க்கணுன்ற எண்ணங்கள் உங்களுக்கு இருந்தால் உங்களுடைய ஜாதகத்தை எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைங்க. பிரமாதமாக கணிச்சு கணக்கு போட்டு என்ன சமாச்சாரம்ன்றது கிளியராக சொல்லிவிடுறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை, முக்கியமாக ஒரு விஷயம், வாரப்பலன்ன்றது நம்ம சேனல் இதுதான் முதல் முறை. அதனால் இந்த வாரப்பலனை பற்றி கருத்துக்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. இது மேற்கொண்டு தொடரலாமா, தொடராமல் மாத பலன் மட்டும் கொடுத்துக்கிடலாமா, வாரப்பலன் வேணாமியா, உன் வேலை என்னவோ பார்த்துக்கிட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்களா, ஏதோ ஒன்று கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு மேற்கொண்டு வாரப்பலன் கொடுக்கலாமா வேணாமன்றதை அப்போ நான் முடிவு பண்ணிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.